ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எந்த படத்தோடைய ரிவ்யூ பார்க்க போகிறோன்னா Saripodhaa Sanivaaram. என்னடா இது தெலுங்கு டைட்டிலாக இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, தெலுங்கு படம் தான். அதோடைய தமிழ் டைட்டில் என்ன தெரியுங்களா? சூர்யாவுடைய சனிக்கிழமை அப்படின்னு வச்சுருக்காங்க. வாங்க, இந்த படத்தில் யார் யார் நடிச்சிருக்காங்கன்னா, நேச்சுரல் ஸ்டார் Nani, அப்புறம் எஸ்ஜே சூர்யா, அப்புறம் பிரியா மோகன், அப்புறம் முரளி சர்மா, அப்புறம் அபிராமி மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோடைய கதையை நம்ம பார்க்கணும்னா, நானிக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே ரொம்ப கோவம், ரொம்ப முரட்டாளாக இருக்கான். போகிற வரவனா மண்டையை உடச்சிக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி கேரக்டரு. நானியோடைய அத்தை பொண்ணா வந்து பிரியா மோகன். பிரியா மோகனுக்கு அவனை சின்ன வயசுலேருந்தே பிடிக்காது. ஏன்னா போகிற வரவெல்லாம் பக்கெட் எடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கான், இவங்க வந்து முரட்டாளாக இருக்கான், செட் ஆக மாட்டான் நம்மளுக்குன்னு சின்ன வயசுலேருந்தே நானியை வந்து பிரியா மோகனுக்கு பிடிக்காது. பிரியா மோகனுடைய அப்பா பார்த்தீங்கன்னா எப்போ பாரு குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்து பிரியா மோகனுடைய அம்மா அடிச்சிட்டு இருக்கிறதுனால நானியோடைய அம்மா என்ன பண்ணுவாங்க, இவங்க ரெண்டு பேரையும் வேற ஊருக்கு அனுப்பிச்சிடுறாங்க. யார? பிரியா மோகனையும் அவங்க அம்மாவையும். ஏன்னா நானியோடைய அம்மா பார்த்தீங்கன்னா சில நாட்களில் சாவ போகிறாங்கன்ற மாதிரி இருக்கும். அந்த சாவறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த நானி ஹீரோவை எப்படியாவது வந்து கோவத்தை கண்ட்ரோல் பண்ணணும், தம்பி இதுமாரிலாம் ரொம்ப கோவப்படாத, கோவப்பட்டானா எங்கேயாவது எட்டு போய் சொருகிடுவானுங்க, அதனால நீ என்ன பண்ற, ஏழு நாள் வாரத்தில் இருக்கு, அதில் ஏதாவது ஒரு நாள் சூஸ் பண்ணி அதில் உன் கோவத்தை மொத்தமாக காட்டிக்கோ, மீதி ஆறு நாளாக சாந்தமாக நீ வந்து அம்பியாடுறா அப்படின்ற மாதிரி சத்தி வாங்கிட்டு சப்புன்னு செத்து போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பெரியவன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானி வந்து ஒரு எல்ஐசி கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் பார்த்தா பிரியா மோகன் ஒரு ஒரு ஸ்டேஷனில் ஜாயின் பண்ண போகிறாங்க. அந்த ஸ்டேஷன் யாருதுன்னா எஸ்ஜே சூர்யா. எஸ்ஜே சூர்யாவுக்கு ஒரு அண்ணன் இருக்கான், அதுதான் வந்து முரளி சர்மா. அவர் வந்து பொலிட்டிக்கலாகவும் கொஞ்சம் பதவியில் இருக்கிறாரு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள எஸ்ஜே சூர்யாவும் அவங்க அண்ணனுக்குள்ள ஒரு லேண்ட் டிஸ்பியூட் ஒன்று நடந்துக்கிட்டு இருக்கும். எஸ்ஜே சூர்யாவுக்கு எப்போ கோவம் வந்தாலும் அந்த ஷாம்புல குளம் அப்படின்னு ஒரு இடம் இருக்கும். அந்த குளத்துல இருக்கிற ஆளுங்களை போட்டு பொல பொலன்னு பொழகுறாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஏரியாவில் வந்து தான் அவங்க அண்ணன் வந்து ஒரு சீட்டு ஏதோ ஒரு பதவியில் நின்று ஜெயிச்சிருப்பாங்க. அதனாலே அவருக்கு வந்து பிடிக்கவே பிடிக்காது எஸ்ஜே சூர்யாவுக்கு அந்த ஏரியா ஆட்களை. ஸோ எப்போ பாரு போட்டு பொழந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு சம்பவம் இந்த பக்கம் போயிட்டு இருக்கும். இது போக நானிக்கு வந்து அவன் அத்தை பொண்ணு மேலே வளர்ந்த பிறகு கண்ணு, எப்படியாவது அவளை போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்றத எதிர்பாராதமாக பிரியா மோகனை மீட் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கும் யாருன்னு தெரியாது. அவங்களுக்குள்ள ஒரு ஸ்டோரி, லவ் ஸ்டோரி ஒன்று போயிட்டு இருக்கும். இது போக இன்னும் அங்கே மெயின் கதையாக இருக்கும்னா, அந்த சேம்பிள குளன்ற ஒரு ஏரியா இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஏரியாவில் இருக்க மக்களுக்கு ஒரு போராட்ட குணம் வேணும், அடி வாங்கி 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 இருக்கிறாங்க அப்படின்றத நானி வந்து எப்படி அவங்களுக்குள்ள தைரியம் கொண்டு வந்து எப்படி வந்து உரிமையை வந்து கேட்கணும் அப்படின்ற விஷயத்தை கொண்டு வரணுன்றாங்க. அது கிளைமேக்ஸில் கொண்டு வந்தாங்களா இல்லையா, அதுதான் வந்து இந்த படத்துடைய கதை. ஆனால் இதில் அவங்க பண்ணி வச்சுக்கிறது என்னன்னா, முழுக்க முழுக்க மசாலா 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 போட்டு தள்ளி இருக்காங்க. சும்மா ப தியேட்டருக்குள்ளே போனீங்கன்னா நெடி அடிக்கும் அந்த அளவுக்கு. பொதுவாக நானியோடைய படம் பார்த்தாங்கன்னாவே ரொம்ப நேச்சுரலாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும் அவருடைய படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா. இதில் எக்ஸ்ட்ரா தூக்கு மசாலாவை தூக்கு அப்படின்னு தூக்கி ஒரு ஒரு படத்தோடைய ஸ்டார்டிங் ஒரு முக்கால் மணி நேரம்லாம் பார்த்தீங்கன்னா ஜவ்வா இழுத்து அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அங்கே சம்மந்தமே இல்லாமல் ஒரு ஒத்த சைடு சேவ் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருப்பார். போய் வரவன் போகிறவன்லாம் அடிச்சுக்கிட்டு இருப்பார். ஒரே லேகாக அடிச்சுக்கிட்டு இருப்பான். எஸ்ஜே சூர்யா வந்து இறங்கின பிறகு தாங்க நான் உங்களுக்கு தம்ப்நெயிலே போட்டிருப்பேன், இந்த படத்தில் எஸ்ஜே சூர்யா நடிச்சிருக்கவே கூடாது, இந்த படத்தில் எஸ்ஜே சூர்யாவே வேண்டாம் அப்படின்றதெல்லாம் நிறைய லைன் தோணுச்சு. ஏன்னா எஸ்ஜே சூர்யா மிரட்டியிருப்பாருங்க. இதில் எஸ்ஜே சூர்யா தவிர்த்து வேற யாருன்னா போட்டிருந்தா கூட நானி நல்லா நடிச்சிருக்காருன்னு சொல்லலாம். ஆனால் எஸ்ஜே சூர்யாவை கூட்டின்னு வந்து போட்டு ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் அந்த ஆள் மிரட்டுறாருங்க. ஒரு சீன்லாம் வரும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். படத்தில் ஒருத்தன் வந்து பாத்ரூமுக்கு வழி கேட்டிருப்பான், அவனை பிடிச்சி வம்பா அடி அடி தெரிச்சு விட்டு இருப்பான். ட்ரைலர்ல கூட வரும். ஓ அது போக அவர் கூட ஒரு போலீஸ் போலீஸ் சுத்திட்டு இருப்பாரு. அவரை வச்சு அடி அடின்னு அடிப்பாரு. அவர்கிட்ட எல்லாம் பயங்கரமா கவுண்டர் அடிப்பாரு. காமெடி கவுண்டர்லாம் செமையா இருக்கும். இந்த படத்தையே மேக்சிமம் தூக்கி நிறுத்திருந்து பாத்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யாவும் முரளி சர்மா அவங்களுடைய காம்பினேஷன் வரும்போது தான் ஃபன்னாகவும் இருக்கும். எல்லா பேக்கேஜும் அவங்க கிட்ட தான் இருந்துச்சு. நானியும் பிரியா மோகனும் வந்து சம்மந்தமே அப்படியே ஜெல்லாகாம போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா அவங்க அவங்களுடைய ட்ராக்கே வேற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதனால அது வந்து பெருசா ஜெல் ஆகலை. மெயினா எஸ்ஜே சூர்யா, முரளி சர்மா இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபன்னாகவும் இருக்கும், கொஞ்சம் அந்த மாசாவும் இருக்கும், பயங்கரமா இருக்கும். நீங்க போய் நல்ல மசாலா விரும்பி எல்லாத்துலேயும் பிரியாணியில மசாலா எக்ஸ்ட்ரா, சிக்ஸ்டி ஃபைவ்ல மசாலா எக்ஸ்ட்ரா, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் மசாலா எக்ஸ்ட்ரா விரும்புகிறவராக இருந்ததுன்னா கண்டிப்பாக சூர்யாவுடைய சாட்டர்டே நீங்கள் சாட்டர்டே போய் பார்க்கலாம், இல்லை சண்டே கூட போய் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து போகும்போது தேட்டருக்குள்ளே போகும்போது ஒரு கர்ச்சீஃப் எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா மசாலா போடுறதுல மூக்கில் நெடி ஏறினாலும் ஏறும். ஏன் இந்த படத்தை பார்க்கவே முடியாதா அப்படின்னு நினைக்கிறீங்களா? அந்த அளவுக்கு கேவலமான படம்னா இல்லை. இந்த படத்துல சொல்ல வேண்டிய கருத்து வந்து ரொம்ப முக்கியமான கருத்து. ஆனா அதை சொல்றதுக்கு இவங்க அதிகமா மசாலா போட்டு அடிச்சு இதை குழப்பி வச்சிருக்காங்க. ஒருத்தன் ரொம்பவும் வலியை வாங்கிட்டு வேதனையை அடியை வாங்கிக்கிட்டு அவன் வந்து அதை திருப்பி அடிக்காமலேயே இருக்கவே கூடாது. உனக்கு ஒருத்தன் அடிக்கிறான்னா, உன்னை ஒருத்தன் திட்டுறான்னா அதை வந்து சகிச்சுக்கிட்டு போகவே கூடாது. திருப்பி கேட்கணும், திருப்பி எழுந்திருக்கணும். இதில் வந்து பேசியிருக்காங்க. அது வந்து நல்ல கண்டென்ட்டு, நாட்டுக்கு தேவையான கண்டென்ட் தான். இதுக்காகவே நீங்கள் போய் இந்த படத்தை பார்க்கலாம். ஆனால் படம் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது, கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் கிட்ட வருது. அதை வந்து இவங்க குறைச்சிருக்கலாம். தேவையில்லாமல் நிறைய சீன் இந்த படத்தில் இருக்குது, அதெல்லாம் கட் பண்ணி ஒரு ரெண்டு ரெண்டே கால் மணி நேரமாகவே ஆக்கியிருக்கலாம். அப்படி இருந்தால் சூப்பர் ஹிட்டுன்னாவே இந்த படத்தை சொல்லியிருக்கலாம். கண்டிப்பாக இதை போய் நீங்கள் பார்க்கலாம். ஆனால் கர்ச்சீஃப் முக்கியம், அதை ஞாபகம் வச்சுக்கங்க. ஓகேங்களா? கைக்குட்டை கைக்குட்டை ரொம்ப முக்கியம்.